எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா, நம்ம கண் முன்னாடியே பாருங்க எவ்வளோ அழகாக காய் தொங்குதுன்னு. இன்னைக்கு சொரக்காய் பந்தலுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய இதில் பஜ்ஜி சாப்பிட்ருக்கோம். வாழைக்காய் பஜ்ஜி, உருளை உருளைக்கிழங்குல பஜ்ஜி சாப்பிட்ருப்போம், மிளகா பஜ்ஜி சாப்பிட்ருப்போம். சொரக்காயில் நீங்கள் பஜ்ஜி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வாங்க இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து சொரக்காய் பறித்து இன்னைக்கு சொரக்காயில் பஜ்ஜி ஓட்டலாங்களா?
ம்.
இப்போ காயை பார்த்தாவே ஒரே ஆசையாக இருக்குங்க. எந்த காயை பறிக்கிறது எந்த காயை விடுறதுன்னே தெரியல. பறிக்கிற கூட்டா எல்லா காயுமே பறிச்சிடலாம்.
ஆமா.
ஒரே அவ்வளோ அழகாக இருக்குது.
ம்.
இப்போ நம்மளுக்கு காய் தேவையான அளவுக்கு பொறிச்சுக்கலாங்க. ஆனால் காயை பார்த்தா நம்மளுக்கு அறுக்கிறதுக்கு தான் ஆசையாக இருக்குது.
ஆமா.
இப்போ நம்ம காய் வந்து தேவையான அளவுக்கு பறிச்சாச்சுங்க. இந்த தோட்டம் யாருதுன்னு எங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை தீர்த்த வந்து என் ஃப்ரெண்டு தாங்க, வடிவேலு. என்னோட கிளாஸ்மேட்டு. நாங்கள் டென்த்து வரைக்கும் ஒட்டுக்கா படித்தோம். அதெல்லாம் ஒரு மலரும் நினைவுகள். அதே மாதிரி வடிவேலோட மாமா பையன் இவர் இருந்து சத்திங்க, சத்திவேல் அண்ணன், அவங்க தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா நிறையா கொடி வகைகள் வந்து இங்கே போட்டுகிட்டே இருப்பாங்க. நாங்கள் நிறையா டைம் போகல, இந்த வழியாக போகல நினச்சிட்டே இருப்போம். யாரு தோட்டம்னு தெரியலன்னு நினச்சிட்டு இருப்போம். நீ அடிக்கொருக்கா பந்தல் போடையில நம்மளும் வேணுங்கிற காயெல்லாம் வந்து பறிச்சுக்கலாங்க.
ஆமா.
ரொம்ப சந்தோஷங்க. கேட்டோடனே நீங்கள் சரின்னு சொன்னதுக்கு வடிவேலுக்கும் ரொம்ப நன்றி வடிவேல். இப்போ சொரக்காய் பறிச்சுட்டு வந்துங்க கழுவி வச்சாச்சுங்க. மேலே இருக்கிற தோல் சீவி காயை வந்து கட் பண்ணிக்கலாங்க. மேலே இருக்கிற தோலை லைட்டாக சீவிக்கலாங்க. இப்போ காயை வந்து தோல் சீவியாச்சுங்க. இப்போ காயை கட் பண்ணி தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டு இந்த காயை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ காய் பாருங்க சூப்பராக உள்ளுக்குள்ள பாருங்க, நல்ல ஒரு விளைச்சல் இருக்குது. இப்போ கட் பண்ணிக்கலாங்க. ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கட் பண்ண காயை தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ காய் கட் பண்ணியாச்சுங்க. இந்த பஜ்ஜி மா மிக்ஸ்க்கு வந்துங்க மாவெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன பொருள்னு பார்த்துட்டு கலக்கிடலாம். கடலை மாவு வந்து ஒரு கப்புங்க. எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் வந்து அரிசி மாவு வந்து அரை கப்புங்க. இஞ்சி பூண்டு வந்துங்க ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து தட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை வந்துங்க பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மல்லித்தழையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூளுங்க. கொஞ்சம் வந்து ஓமம் ஓமம் வந்து கொஞ்சம் தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் எடுத்துருக்கேங்க. இப்போ இதையெல்லாம் போட்டு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கடலை மாவு, அரிசி மாவுங்க, மிளகாத்தூள், மஞ்சத்தூளுங்க, மல்லித்தூள், மல்லி இலை, கருவேப்பிலைங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஓமம், இடித்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டுங்க. இப்போ நம்ம இந்த பொருளையெல்லாம் நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம ஓமம் சேர்த்ததுனால இதுவும் கூட சேர்த்த வேண்டியதில்லை, அந்த பெருங்காயத்தூளும் கூட சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்க இந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா கலக்கியாச்சுங்க. பாருங்க, கெட்டியாகவும் விடக்கூடாது, தண்ணி ஆட்டம் விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி மீடியம் பதத்துக்கு நம்ம கலக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பஜ்ஜி சுட்டுடலாங்க எண்ணெய் காய வச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சாச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய் வந்து பஜ்ஜி மாவில் கலக்கி சுட்டு எடுத்துடலாங்க. ஒரு காய் எடுத்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டுங்க. இப்போ மாவு போட்டு அப்படியே முக்கி எடுத்து போட்டுடலாங்க. நம்ம வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் எப்படி நம்ம டிப் பண்ணி போடுவோமோ அதே மாதிரி தாங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்க மாமா, அப்படியே நல்லா இப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க பஜ்ஜி.
ஆமாம், அப்படியே பூரி மாதிரி வருது.
இப்போ நல்லா வெந்துருச்சுங்க ரெண்டு சைடுமே. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு, ஒரு தட்டை வடை மாதிரி இருக்குது.
ம். ஆமாம்.
அவ்வளோதாங்க, சுரக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. மீதிக்கிற காயும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ சூப்பராக வந்துங்க சுரக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க.
சாப்பிட்றலாமா?
ஆ சாப்பிட்றலாங்க மாமா. டேஸ்ட் பார்த்துடலாம். உங்களுக்கு டேஸ்ட் பார்த்தாச்சு, இருந்தாலும் அந்த சூடாக சாப்பிடலாம், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுங்க.
ம். ம்.
பாருங்க காய் எப்படி இருக்குதுன்னு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நல்லா டேஸ்ட்டுங்க. அந்த கருவேப்பில் மல்லித்தழையெல்லாம் கட் பண்ணி போட்டதுக்கு அந்த ஓமத்தோட ஸ்மெல்லு ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அந்த மாவு கோட்டிங்கோட சேர்ந்து அந்த காயும் செம்மையாக வெந்திருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பஜ்ஜி செஞ்சுருப்போமுங்க. வெங்காயத்தில், உருளைக்கிழங்குல, கத்திரிக்காயில், வாழைக்காயில் நிறைய பஜ்ஜி செஞ்சுருப்போம். இந்த மாதிரி சுரக்காயில் ஒரு தாட்டி பஜ்ஜி சுட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே சுட்டோன்னே சுட சுட சாப்பிடணுங்க. அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி யார் யார் வந்து நீங்கள் சுரக்காயில் பஜ்ஜி ஓட்டிருக்கீங்கன்னு போட்டிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. செய்யாதவங்க ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சாலும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படிக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.